கள்ளக்குறிச்சி அருகே கருணாபுரம் பகுதியில் கள்ளசாராயம் அருந்தியதால் பாதிக்கப்பட்டு தொன்னூறுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் முப்பத்தி ஏழு பேர் இதுவரை உயிரிழந்துள்ளனர் இந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் மருத்துவமனையில் கதறி அழுது வரும் சம்பவம் கான்போரை கண்கலங்க சிவைத்துள்ளது எங்கள் வீட்டுக்காரர் பேர் சொன்னச்சாங்க நாங்கள் ரெண்டு பேரும் இழவுக்கு நேற்று போனாங்க நேற்று போன இடத்துல என்ன யாரும் என்ன சா எந்த சாராயம் கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க வாங்கி பிடிச்சிட்டு வந்து உடம்பு முடியாத வந்து படுத்துட்டாங்க வாங்கி தான் எடுத்துகிட்டே இருந்தாங்க ஆனால் சாராயம் குடிச்சதால தான் அப்படி இருக்காங்கன்னு சொன்னாங்க சாராயத்தில் விஷம் கலந்துருப்பாங்களா அப்படி ரசம் கலந்து சாராயம் கலந்து கொடுத்துட்டாங்க வாங்கி பிடிச்சிட்டோம் ஆளுக்கு ரொம்ப எங்கேயும் சரியில்லாத ஆகிடுச்சிங்க அங்கே

அங்கே தெத்தாயிட்டு போய் இந்த மாதிரி தான் செத்துட்டாப்புல அவங்களுக்கு தெத்துக்கு போயிருக்கும் போது ரெண்டு மூணு பேர்த்துக்கு வச்சுக்கிட்டு வாங்கில வச்சுட்டு பொட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க அவங்களும் குடிச்சிருக்காங்க அவங்களும் குடிச்சு எல்லாருமே மழக்கம் வந்த பிறகு தான் இவர் நாளே நாளை அதன் அது இப்போ கொண்டு வந்து இங்கே பாண்டி பாண்டிய கள்ளக்குறிச்சி கொண்டு வந்தோம் கள்ளக்குறிச்சியில விளையாண்டான்னு முடியலன்னு சொல்லிட்டு இங்க பாட்டி எழுதிருக்காங்க பாண்டி வந்த பிறகு ரத்தத்தை ரத்தத்தை டைலஸ் பண்ணிட்டாங்க கல்லை தெரியாதுங்க ஆ திருட்டுத்தனமாக விற்கிறாங்க பா பாக்கெட்டில் போட்டு போட்டு விற்கிறாங்க அது தெரியும் காவல்துறைக்கு மாமூல் கட்டுறேங்கிறாங்க ஏன் இங்கே இந்த மாதிரி விற்கிறீங்கன்னா மாமூல் விற்கிறேங்கிறாங்க இப்போ ஊரில் நாலு பக்கமுமே கல் மரத்துக்கு தென்னை மரத்தில் கல் போட்டு அதுவும் விற்கிறாங்க அதுவும் பவுடர் போட்டு கலந்து வந்து விற்கிறாங்க அது யாருங்க அதாவது குடிக்கிறவங்க போகாமல் இருந்தாக்க பிரச்சனை இல்லை அதிகாரிகள் அவங்களுக்கு மாமல் போகுது அவங்க போடுறாங்க அப்படிதான் நடந்தது மாதவச்சேரியில தான் சார் ஒரு பையன் பேர் எனக்கு சரியா தெரியல அந்த பையனுக்கு தான் சாவு போயிருந்தாப்புல போயிட்டு வந்து திரும்ப ரெண்டாவது ஒரு ஆள் சரிட்டாப்புல ரெண்டு பேத்துக்குமே ஆனது உடனே இவங்க போயிட்டு வந்து வீட்டுக்கு வந்து சரியா குளிக்கவே முடியல எழகு போயிட்டு வந்து குளிக்காம ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பொறுத்ததும் சரி சாப்பிடுன்னு சொல்லிட்டு அவங்க வேலைக்கு போயிட்டாங்க கூலி வேலைக்கு வைக்க கிட்ட திரும்ப வாந்தி எடுத்துக்கிட்டு இருந்தது பக்கத்தில் வந்துட்டு பக்கத்தில் இருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க அதன் பிறகு வந்து பார்த்தாக்க ரொம்ப குழந்தைன்றாங்க அதன் பிறகு தான் திரும்ப நான் பிடிக்கும்போதும் தண்ணி கொஞ்சம் போது தண்ணி விளையாடுதுன்னு சொன்னாப்புல தண்ணி கொடுத்ததும் குடிச்சதுமே வாமட் ஆகிடுச்சு அந்த வாமட்டை ஆனதுனால தான் ஆள் தப்புனாப்புல எல்லாம் தப்பி இருக்க மாட்டாங்க சாராயம் கொடுத்தாங்களா இல்லை அந்த சாவுல சாராயை வந்து விநியோகம் சாவுல கொடுத்தவங்க அதாவது சாராயம் விநியோகம் பண்ணுறவங்கள்ட்ட வாங்கி குடிச்சிருக்காங்க ஆமாம் பாக்கெட்டு ஒரு பாக்கெட்டில் வாங்கி வச்சுருக்கோம் கம்மி அதனால தான் இப்போ ஓரளவுக்கு உயிர் தச்சு இருக்குது அரசு அதிகாரிங்க பார்த்து கண்ட்ரோல் பண்ணாக்க கள்ளச்சாராக விற்க மாட்டாங்க பாட்டில் தான் விற்கிறாங்க கவர்மெண்டில் அதை வாங்கி குடிக்க முடியாமல் காசு கம்மியாக இருக்குன்ட்டு இதை வாங்கி குடிக்கிறாங்க அரசு இது நடவடிக்கை எடுத்து கடல வைக்காம வைக்காமல் தடுக்கணும் அந்த மாதிரி ஒரு மிஷின் நடந்தது பலட்சியமாக இருக்காங்க பலட்சியமாக தான் இருக்காங்க அவங்க ஒரு தெற்றுக்கு வந்தாங்க அந்த தெற்க்கும் பார்க்குறதுக்கே சாராயம் விற்றுருக்குறாங்க அது எங்கள் அண்ணன் வாங்கி பிடிச்சிக்குது அதனால எங்கள் அண்ணனுக்கு வாந்தி வந்துடுச்சி உடம்பு சரியில்லாம ஆகிருச்சு அதனால் நாங்கள் இந்த பாண்டிச்சேரியாக வச்சுக்கோங்க கலச்சாரம் விற்கிறோம் தான் விற்கிறாங்க சார் தெரியல எங்களுக்கு டெத்து கடந்து விற்றுருக்குறாங்க